Kovai express தவிர வேற என்ன எக்ஸ்பிரஸும் இல்லையே, தமிழ்நாட்டுக்குள்ள பயணிக்கிறதுக்கே ரயில் மூலமா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய குரலை கேட்ட annamalai அண்ணன் 100 வாக்குறுதிகள் கொடுத்திருக்காரு. 500 நாட்கள்ல நிறைவேற்றவும் போகிறார். சரி, என்ன வாக்குறுதின்னு பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க இவருக்கு ஓட்டு போடணுமா வேண்டாமான்னு. கோவை, பொள்ளாச்சி, பழனி, மதுரை, திருநெல்வேலி போன்ற இடங்களுக்கு தினசரி ரயில்கள் தொடங்கப்படும். அதோட மட்டும் இல்லாமல் கோவையிலிருந்து தென் தமிழகத்திற்கு பயணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும்ன்றதுக்காக எளிமையாக கோவையிலிருந்து மிக விரைவாக கன்னியாகுமரிக்கு, கோவையிலிருந்து கொச்சி வழியாக திருவனந்தபுரத்திற்கு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும். இது annamalai அண்ணனுடைய 100 வாக்குறுதி 500 நாட்கள்ல நிறைவேற்ற போகிறார். modiji சேர்ந்த annamalai அண்ணனுடைய கேரண்டி இது. வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு. ஜெய்ஹிந்த்.